நீ அம்மு அம்மு சொல்லையிலே பொண்டாட்டிய பூரிக்கிறேன்டா சாமி என் சாமி. நான் சாமி சாமி சொல்லையிலே புருஷனான பீலிங்கியா சாமி என் சாமி. நீ எதிர எதிர நடக்கையிலே ஏழுமலையான் தரிசனையா சாமி என் சாமி. நீ பக்கம் பக்கம் நிற்கையிலே பரமேஸ்வரன் துப்ப துணை தோணுதடா சாமி என் சாமி. நீ இல்லாம நான் போகும் பாத கல்லும் முள்ளும் குத்துதடா சாமி என் சாமி. என் சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி. என் சாமி சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி. லுங்கியை ஏற்றி கட்டி லோக்கலா நடக்கையிலே அங்கமே அதிருதடா சாமி என் சாமி. நீ காம்பு கிள்ளி வெத்தலை போட்டு கடிச்சு நீ கொதப்பையில என் உடம்பு செவுக்குதடா சாமி என் சாமி. உன் கட்டை குரலை கேட்கையிலே என் கட்டை துள்ளுதடா சாமி என் சாமி. உன் சட்டை பட்டன் ரெண்டு அவுத்து விட்டா என் உடம்பு சரக்குதடா சாமி என் சாமி. நீ இல்லாமல் உன் குண்டு கண்ணு ரெண்டையும் சுழட்டும் போது தண்டவாளத்தில் நண்டு மேய்தடா சாமி என் சாமி. என் சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி. என் சாமி சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி. புது சேலையை கட்டி புகழ்ந்து நீ இப்போ சொல்லலைன்னா சேலைக்கான செலவு வேஸ்ட்டு சாமி என் சாமி. கூந்தலில் சிரிக்கும் பூவா கொஞ்சம் நீ பார்க்கலன்னா என் மனசு புழுங்கி போகும் சாமி என் சாமி. என் ஓரசாரம் தெரியும் அழக கொஞ்ச நேரம் நீ பார்க்கலன்னா என் மனசு செத்து போகும் சாமி என் சாமி. என் அத்தனை அழகம் நீ இல்லாமல் போனா ஆத்தல கரிச்ச பெருங்க என் சாமி என் சாமி. என் சாமி சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி. என் சாமி சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி.